Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 18ஆம் சங்கீதம் 39ஆம் வசனம். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர். ஹல்லேலூயா. சங்கீதக்காரர் தாவீதை தேவன் என்ன சொல்றாரு? பலத்தால் இடை கட்டினீர் ஆண்டவரே, நீர் என்னை பலத்தால் இடை கட்டினீர். எல்லா சத்துருக்களுக்கு முன்பாக நீர் என்னை பலத்தால் இடை கட்டினீரப்பா. என்னை பலத்தால் இடை கட்டினீர். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீரப்பா. சத்துருக்களுக்கு முன்பாக, சவுலுக்கு முன்பாக, சவுலின் கண்களுக்கு முன்பாக, சவுலின் கரங்களுக்கு முன்பாக நீர் என்னை பலத்தால் இடை கட்டினீர். நீர் வல்லமையை கொடுத்தீர், வலிமையை கொடுத்தீர், சக்தியை கொடுத்தீர், சக்தியை கொடுத்தீர், பலசாலியாய் மாற்றினீர், தைரியசாலியாய் மாற்றினீர். பலத்தையும் ஆற்றலையும் கொடுத்தவர் நீங்க தான் ஆண்டவரே. ஆண்டவர் என்ன பாட்டு பாடுறாரு? எனக்கு தைரியத்தை கொடுத்தீர் ஆண்டவரே, வல்லமையை கொடுத்தீர், சக்தியை கொடுத்தீர், பலத்தை கொடுத்தீர், பலசாலியாகவும் தைரியசாலியாகவும் என்னை மாற்றினீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவனை நம்பியிருந்த தாவீதை தேவன் பலத்தால் இடை கட்டினார். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடை கட்டி, யுத்தத்துக்கு தேவன் சங்கீதக்கார தாவீதை பலத்தால் இடை கட்டினார். வலிமை உள்ளவராய் மாற்றினார், சிறந்தவராய் மாற்றினார், யுத்த வீரனாய் மாற்றினார். வலிமையும் ஆற்றலையும் கர்த்தர் கொடுத்தார், வலிமையும் ஆற்றலையும் கொடுத்தார். உனக்கு இருக்கிற என் மேல் இருக்கிற நம்பிக்கையோடு நீ செயல்படு. நீ சாதாரண ஆள் இல்லை, என் கரத்தில் இருக்கிறவன் தாவீதே, நீ என் கரத்தில் இருக்கிறவர், என் கரத்தில் இருக்கிறவர். அந்த நம்பிக்கையோட உனக்கு எதிராக யார் வந்தாலும் சரி, உனக்கு எதிராக யார் எழும்பினாலும் சரி, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன் தாவீதே, நான் உன் கூட இருக்கிறேன். அந்த கூட இருக்கிற ஆண்டவர் சொல்றாரு, இந்த சத்துருக்களை பார்க்காத, அந்த சவுலையும் பார்க்காத, ஆனால் உன்னோடு கூட இருக்கிறவர் நான். கர்த்தரை பார்த்ததுனால, கர்த்தர் மேல் இருக்கிற நம்பிக்கையினால, இது வரைக்கும் ஒரு கரத்துக்கு ஒப்புக்கூடாது இருந்த கர்த்தரை அவர் நம்பினதுனால அவருக்கு தைரியம் வந்தது. தேவன் பலன் கர்த்தர் கொடுத்தாரு. தைரியத்தையும் தேவன் பலத்தையும் கொடுத்து அவரை தயார்படுத்தினார், ஆயத்தப்படுத்தினார். யுத்தத்துக்கு தேவன் அவரை ஆயத்தப்படுத்தினார். தேவன் வீரத்தை கொடுத்தார். யுத்தத்திற்கு என்ன, போருக்கு சண்டைக்கு தேவன் என்ன கொடுத்தாரு? பலத்தை கர்த்தர் கொடுத்தார், வீரத்தை கர்த்தர் கொடுத்தார். நீ ஜெயிச்சுட்டு வா. அந்த கரடி உனக்கு ஒன்றும் இல்லை, அந்த சிங்கம் உனக்கு ஒன்றும் இல்லை, இந்த கோலியாத்தும் உனக்கு ஒன்றும் இல்லை, அதை போல இந்த சவுலும் உனக்கு ஒன்றும் இல்லை, அவனோட படை வீரர்களும் போர் சேவகரும் உனக்கு ஒன்றும் இல்லை. அந்த ஒரு சிம்பிள் மைண்டை தான் கர்த்தர் கொடுத்தார். சாதாரணமான ஒரு எண்ணத்தை தான். அவனுக்கு பயப்பட, அவன் தேசத்தை ராஜாவாக இருக்கலாம், ஆனால் உன் ஆளுகை செய்கிற ராஜா நானே, உன்னை நடத்துகிற ராஜா நானே.
ஒரு ராஜாவுக்கு அப்பேற்பட்ட பலம் இருக்குமானால் உன்னை பண்படுத்தி பயன்படுத்துகிற கர்த்தர் நான், உனக்கு நான் நம்பிக்கை, உனக்கு நான் பலத்தை கொடுக்கிறேன். பலத்தை தைரியத்தை கர்த்தர் கொடுத்தார், ஆற்றலை கொடுத்தார், வீரத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த பலத்தால் தேவன் அவரை இடை கட்டினார். தேவன் அவர் இடை கட்டினார். காடுகளில் மேடுகளை என்னங்க சாப்பாடு சாப்பிட்டாரு? யுத்தத்தில் ஜெயம் எடுக்கிறது. அமலேக்கியரை ஜெயித்தாரு, பெலிஸ்தரை ஜெயித்தாரு, கோலியாத்தை ஜெயித்தாரு, கரடியை ஜெயித்தாரு, சிங்கத்தின் வாயை கிழித்து போட்டார், ஒரு ஆட்டுக்குட்டியை கிழிக்கிறது போல கிழித்து போட்டார். அப்படிப்பட்ட தாவீதை தேவன் பலத்தால் இடை கட்டினார். அவருக்கு விரோதமாக எதிராக யார் வந்தாலும் சரிங்க, யார் எழும்பினாலும் சரி, அவர்கள் மேலே தேவன் ஜெயம் கொடுத்தார். அவர்களை கீழ் மடங்க பண்ணினார். தாவீதின் கீழ் அவர்களை மடங்க பண்ணினார். தேவனுடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு எனக்கு பலன் இல்லை, அவர் யுத்தம் செய்யறதுக்கு தேவன் அவரை பலப்படுத்துவாரானால் இன்றைக்கு நம்மளோட யுத்தம் எப்படிப்பட்டது? மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லை, ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. இன்றைக்கு தாவீதை பலத்தால் இடை கட்டின தேவன் இன்றைக்கு எல்லாவற்றிலிருந்து பலவீனத்திலிருந்து சுகவீனத்திலிருந்து நம்ம வெளியே வரும்படி தேவன் அவருடைய உன்னதமான பலனை கொடுக்கும்படி கேளுங்க. ஆண்டவரே, சத்ருவின் கரங்களுக்கும் சவுலின் கரங்களுக்கும் நீங்களாக்கி என்ன போது தாவீது உங்களை பாடினது போல, தன்னை பலப்படுத்தி கொண்டது போல, தன்னை பலத்தால் இடை கட்டினீங்களப்பா, அவரை பலத்தால் இடை கட்டினீங்களா ஆண்டவரே, வீரத்தை கொடுத்தீங்களப்பா, அவரை ஆயத்தப்படுத்தினீங்களப்பா, அவரை தயார்படுத்தினீங்களப்பா. இந்த பொல்லாத ஆவிகளின் சேனைகளிலிருந்து என் ஜனங்களை என் ஆத்துமாக்களை விடுவிக்கும்படி என்ன நீங்க தயார்படுத்துங்கப்பா, எனக்கு அந்த பலனை நீங்க கொடுங்க, என்ன ஆயத்தப்படுத்துங்கப்பா. கேளுங்க, நிச்சயம் கர்த்தர் வெற்றி கொடுப்பார். இன்றைக்கு அநேக காரியங்களை பார்த்து நம்ம பயந்து போயிருக்கிறோம், பயந்து போயிருக்கிறோம். மாம்ச கண்களில் பார்த்து பயந்துருக்கிறோம். ஆவிக்குரிய கண்களில் பார்ப்போமானால் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. பிசாசின் தந்திரங்களை எதிர்க்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நம்ம தரித்து கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளும் போது தேவன் அவர் பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் ஜெயத்தை கொடுக்கிறார். அவருடைய நாமத்தினால ஜெயம், அவருடைய ரத்தத்தினால ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அன்றைக்கு தாவீதோடு இருந்து வல்ல பெரிய செய்வாரானால் உங்களோடு இருந்து கர்த்தர் வல்ல பெரிய காரியங்களை செய்வது நிச்சயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பலத்தால் இடை கட்டி கொள்ளுங்கள். அப்போது தேவன் அரிய பெரிய காரியங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். ஆண்டவரே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. இந்த சரீர பலவீனம் என்னை என்ன செய்யும்? இந்த பிரச்சனை, என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை என்னை என்ன செய்யும்? இந்த போராட்டம் என்ன செய்யும்? ஒவ்வொரு மனிதருக்கு பின்பாக கிரியை செய்கிற எல்லா பொல்லாத ஆவின் கிரியைகளை கட்டி ஜெபம் பண்ணுங்க, ஜெயம் எடுங்க.
தேவன் தேசத்தை சுதந்திரிக்க கிருபை செய்வார். ஜாதிகளை ஜனங்களை தேவனுக்கென்று ஆதாயப்படுத்த கர்த்தர் கிருபை செய்வாராக. ஹalleluya, ஹalleluya. உங்களை என்னையும் இந்த நாள் பலப்படுத்தி தேவன் பலத்தால் இடை கட்டி யுத்தத்திற்கு நம்மளை பலப்படுத்துகிற கர்த்தர் அவர். ஹalleluya. இன்றைக்கு பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவாகும்படி நம்மளை இன்றைக்கு பலத்தால் இடை கட்டி, ஹோ ஹalleluya, எல்லா வல்லமைகளிலிருந்தும் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தர் இந்த நாள் நம்மளோடு பேசிக்கொண்டிருக்கார். முழுமையை நம்மளை ஒப்பு கொடுக்குமானால், முழுமையை நம்மளை ஒப்பு கொடுப்போமானால், ஆண்டவரே இன்றைக்கும் சுகம் அளிக்கிற வல்லமை எனக்கு கொடுங்கப்பா, வரங்களை எனக்கு கொடுங்கப்பா. இன்றைக்கு ஆண்டவரே என் முழங்கால முடக்கிறேன்ப்பா. தாவீது என்னாலும் உம்மோட கூட இருந்ததுனால அவரை சர்வ சாதாரணமாக நீர் பலப்படுத்தினீரப்பா. பலத்தால் இடை கட்டி நீர் வீரத்தை கொடுத்தீர், தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்தீரப்பா. அவரை தயார்படுத்தினீர்ப்பா. போர் வீரனாய் போர் சேவகனாய், எந்த பயிற்சியும் இல்லை, எந்த முயற்சியும் இல்லை தாவீதுக்குப்பா. அப்படி ஒரு மனுஷனை நீர் பயிற்சி முயற்சி இல்லாத ஒரு மனுஷனை நீர் பயன்படுத்துவீரானால் தேவ கரத்தில் இருக்கிற உங்களையும் இனியும் கர்த்தர் பயன்படுத்துவார். தாவீது தேவனுடைய கரத்தில் இருந்ததுனால அவருக்கு பயிற்சியும் முயற்சியும் தேவன் கொடுத்தார். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய கரத்தில் இருப்போமானால் பயிற்சியை கர்த்தர் கொடுப்பார், முயற்சியை கர்த்தர் கொடுப்பார், ஜெயத்தையும் கர்த்தரே கொடுப்பார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்படி வல்லமுள்ள வார்த்தைகளை எங்களை ஆளுக செய்யட்டும் ராஜாவே. இன்றைக்கும்பா தேசங்களை சுதந்திரிக்கிற கிருபைகளை கர்த்தர் கொடுங்கப்பா. இயேசு அறியாத இருக்கிற பிள்ளைகள் மத்தியில் கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. சுவிசேஷ வாசல்கள் கட்டப்பட உதவி செய்யுங்கப்பா. ஜீவனுள்ள தேவனுடைய சாட்சி அநேகர்கள் சொல்லும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. இன்றைக்கு எங்கள் பலவீனங்களை சுகவீனங்களை பார்த்து கொண்டு இல்லாதபடிக்கு தாவீது எவ்வளோ பலவீனத்தில் சுகவீனத்தில் இருந்த போதும் அவரை நீர் பலத்தால் இடை கட்டி அவரை அப்போ ஆண்டவர் பலத்தை கொடுத்து வீரத்தை கொடுத்து அவரை ஆயத்தப்படுத்தினது போல இந்த நாள் சத்தியத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆயத்தப்படுத்துங்கப்பா. ஜெயிக்கிறவர்களாய் சேனையின் அதிபதி எங்கள் சேனாதிபதியாருடைய பிள்ளைகள் யூத ராஜ சிங்கத்தின் பிள்ளைகள் ஜெயத்தை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறோம். கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்படி நல்ல நாமத்துக்கே மகிமை செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. சுற்றி இருக்கிற ஆத்துமாக்களை கொடுங்கன்னு கேளுங்க. அவர்கள் ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க. முழங்கால முடக்குங்க. முழங்கால வளைப்பதே தேவனுக்குரிய உன்னதமான ஒரு பாக்கியமா இருக்கு. முழங்கால முடக்கி ஆண்டவரே என் தெருவில் இருக்கிற ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படட்டும்பா, என் பட்டண பகுதியில் இருக்கிற ஆத்துமாக்களை ரட்சிக்கப்படட்டும்பா, நான் ஜெபிக்கிற ஜெபம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும்பான்னு கேளுங்க. தேவன் உங்களை பலப்படுத்துவார். ஹalleluya, ஹalleluya. எல்லா வல்லமையிலிருந்து அவர்களை விடுதலையாக்குவார். கர்த்தர் ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக கொடுப்பாராக. God bless you. Have a blessed day.